தமிழகத்தின் பெரும்பாலான அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார்.
மாநில அரசாங்கம் எடுத்த முடிவுகளை நீங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அவங்க எந்த வகையில எடுத்து வைக்கணுமோ எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு அரசியலுக்காக வெளியில பேசுறங்கிறது சரியில்லை. ஒண்ணு, இன்னைக்கு நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை மிக மிக கடுமையா இருக்கு. இதனால பள்ளி கல்வித்துறையில மாணவர்களுக்கு சரியான விதத்தில் ஆசிரியர்கள் கிடையாது. ஆசிரியர்களை இவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்னாச்சு? இன்னைக்கு நாலரை வருஷம் ஆகி கூட பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த அரசு நிறைவேற்றல. ஆனா இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கும் போது உடனே மத்திய அரசு பணம் கொடுக்கலங்கிற ஒரே ஒற்றை வார்த்தையில வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல.
ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் திமுக அரசு மத்திய அரசு மீது பழி சுமத்தி வருவதாக பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வாங்கிய நிதிகளுக்கு கணக்கு கொடுக்காமல் மத்திய அரசு வஞ்சிப்பதாக திமுக அரசு நாடகமாடி வருவதாக சாடினார். தமிழகத்தின் பெரும்பாலான அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார்.